வணக்கம், welcome to Angana samayal. நீங்கள் முத முதல்ல நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ஒரு சுவையான ரவா கேசரி தான் செய்ய போகிறோம். இது வந்து கல்யாண வீட்டு கேசரி மாதிரி ரொம்ப சூப்பராக ஒட்டாமல் நல்ல பக்குவத்தில் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் உள்ளவங்க இன்னும் வேணும்னு கேட்டு சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டான இந்த கேசரி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கோங்க. நான் இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். அந்த கப்பில் பாதி அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். இப்போ அதுலேருந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் அந்த கடாயில் சேர்த்துக்கிட்டு நட்ஸை வறுத்துக்கலாம். நான் கொஞ்சமாக முந்திரியும் பாதாமும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ செவக்க வறுப்பட்டுருச்சு. இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். இப்போ இந்த கடாயில் கொஞ்சம் நெய் மிச்சம் இருக்கும். இது இப்படியே இருக்கட்டும். இதை நம்ம வேற ஒரு பக்கம் வச்சுட்டு வேற ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு கப்பு நான் ரவைக்கு 2.75 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். உங்களுக்கு இப்படி செய்யும்போது கரெக்டாக இருக்கும். தண்ணியோட அளவு இது பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ நான் 2.75 அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன். இப்போ இந்த தண்ணியில் கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கிறேன். இது ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு ரிச் டேஸ்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கலர் லைட்டாக கொடுக்கும். நான் கலர் பவுடர் எதுவும் சேர்க்கலை. இப்போ குங்குமப்பூ சேர்த்த பிறகு சர்க்கரையை சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு ரவை எடுத்திருந்தேன். அந்த ஒரு கப்பில் கோபுரமாக சர்க்கரை சேர்க்குறேன். நீங்கள் இன்னும் அதிக இனிப்பு வேணும்னா இன்னும் ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஆனால் இதுவே இனிப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ இது நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம திரும்பவும் முந்திரி வறுத்து அதே கடாயை வச்சுக்கிட்டு அந்த நெய் கூடவே மிச்சம் இருக்கிற எல்லா நெய்யையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ரவையை வறுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுத்துக்குங்க. உங்களுக்கு இந்த கல்யாண வீட்டில் செய்கிற கேசரி வந்து ரொம்ப சாஃப்டாக ஒட்டாத பக்குவம் வரும் பார்த்தீங்களா? அது வந்து நீங்கள் இந்த மாதிரி இந்த வறுக்கிற பக்குவத்தில் தான் இருக்குது. நீங்கள் என்னதான் கேசரி செஞ்சு முடித்த பிறகு எவ்வளோ நெய் சேர்த்தாலும் அது வந்து உங்களுக்கு அது ஒட்டாது, ட்ரையாக இருக்கும். நீங்கள் இந்த ரவை வறுக்கும் போதே இந்த ரவை எடுக்கிற அளவுக்கு பாதி அளவுக்கு நெய்யை சேர்த்து நல்லா அந்த ரவை பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கேசரி ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் அதை வறுத்துட்டேன். நெய்யில் வந்து இந்த ரவை நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். இந்த பக்குவத்தில் இருக்கணும். இப்போ நம்ம கொதிக்க வச்சுருக்கிற சர்க்கரை தண்ணியை சேர்த்துக்கலாம். பார்த்து பொறுமையாக சேர்த்துக்குங்க. உங்களுக்கு இதுதான் இந்த கல்யாண வீட்டு கேசரியோட ஒரு சூப்பரான ஒரு ரகசியம். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்ட பிறகு இதை ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு மூடி வச்சுக்கலாம். இப்போ இந்த இனிப்பை தூக்கி கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி வச்சுக்கலாம். இது ஒரு 4 நிமிஷம் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு மெல்லமாக வேகட்டும். வெந்த பிறகு நம்ம பார்க்கலாம்.
இப்போ 4 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்ப்போம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. நல்லா மலர்ந்து வெந்திருக்கு பாருங்கள். நல்லா சூப்பராக உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், இந்த கடாயில் ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக வந்திருக்குது. இந்த நேரத்தில் நம்ம ஏலக்காய் பொடியை சேர்த்துக்கலாம். கூடவே வறுத்து வச்சுருக்கிற இந்த நட்ஸையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மேலும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. இது வந்து மேலே உங்களுக்கு இந்த மாதிரி சேர்க்கும் போது நல்லா உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா ஷைனிங்காக நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பராக பாத்திரத்துலேயே ஒட்டாமல் ஹல்வா மாதிரி வந்திருக்கு இந்த ரவா கேசரி. ரொம்ப ரொம்ப சூப்பராக சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் உள்ளவங்க திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ருசியான ரவா கேசரி ரெடி பண்ணியிருக்கோம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். மேலும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.